நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் 18, 2025 கன்னி ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். கன்னி ராசிக்கு வாழ்வையை ஜெயிக்கக்கூடிய ஒரு அபரிதமான ஒரு எண்ணங்களும் ஆற்றங்களும் இன்றைக்கி மிகுதியாக இருக்கும். கன்னி ராசிக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறது திருமண பாவகத்தையும் கணவன் அல்லது மனைவி இந்த இருவர் ஸ்தானத்தையும் குறிக்கக்கூடியது. நம்முடைய வாழ்க்கை துணையுடைய ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. அந்த இடத்துல ராகு பகவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கரும்பாம்பும் சனி பகவான் இந்த இரண்டு பாவிகளும் அங்கே சேர்ந்து இருக்கிறாங்க. மேலும் சுக்கிர பகவானும் இந்த பாவியால் சூழப்பட்டிருக்கிறதுனால சில பேருக்கு தாம்பத்திய ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அதே போல் திருமண தடை ஏற்பட்டுட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பார்க்கக்கூடிய வரனை வந்து நல்ல முறையில் தெளிவாக விசாரித்து நீங்கள் பாருங்கள். சரிங்களா? இந்த மாதிரியான நேரத்தில் எதிர்பாலினத்தவர்கள் மூலமாக சிறு சிறு மன சங்கடங்கள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வரன் பார்க்குறீங்க, நல்லா பேசுகிறீங்க, கடைசியில் திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த அந்த அவங்கள அந்த பையன் அல்லது அந்த பெண்ணோட கேரக்டர் வந்து உங்களுக்கு தெரிய வரும். சரிங்களா? அதனால் வந்து கண்மூடித்தனமாக வரன் பார்க்கக்கூடாது. நல்லா விசாரித்து நிதானமாக பாருங்கள். ஏன்னா வாழ்க்கை துணை அப்படிங்கிறது நம்முடைய காலகாலத்துக்கும் வரக்கூடியவங்க. அது அவங்கள தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப கவனமும் பொறுமையும் கண்டிப்பாக நீங்கள் கன்னிராசிக்காரங்க ஏற்படும். அதே போல் 7ஆம் இடம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கனால கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய சிறு சிறு சண்டை சச்சரவுகள் கூட கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் கவலைப்பட வேண்டாம், எல்லாமே மிகப்பெரிய பிரச்சனை நோக்கி போகாது, சிறு சிறு பிரச்சனைகள் தான். சரிங்களா? ஊழல் இருந்தால்தான் காதல் மலரும் அப்படிங்கிற மாதிரி சிறு சிறு சண்டை சச்சரவுகள் தான் குடும்பத்துக்குள்ளே மிகப்பெரிய ஒரு பிணைப்பை வந்து ஏற்படுத்தும். அதனால் கன்னிராசிக்கு மற்றபடி வேலை விஷயத்துலையும் தொழில் விஷயத்துலையும் அருமையாக தான் இருக்குது. நல்ல வருமானம் வரப்போகுது. பொருளாதார தடைகள்லாம் நீங்கும். சரிங்களா? கடன் அமைப்புகள் வந்து படிப்படியாக நீங்கும். இன்னும் இந்த சில பேருக்கு கேட்ட பக்கம் கடனும் கிடைக்கும். ஓகேங்களா? நன்றி.